திருச்சிற்றம்பலம். அடியார்களே, இன்று எங்கள் குடும்பத்தார் அனைவரும் எங்கள் பகுதியில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்கு வந்து நோன்பு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து இப்பொழுது சிவபுராணம் பாடி மனம் மகிழ உள்ளோம். தொல்லை ரொம்பரவச்சோழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேதங்கெடுத்த ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு இறையோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கலங்குவார் உண்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, திறங்குவார் ஓங்கி மிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.